இன்றைக்கு அது பதினைந்தாம் அதிகாரத்தின் கடைசி பகுதிக்கு நாங்கள் வருகின்றோம். The last part of chapter fifteen, two Chronicles chapter fifteen, ரெண்டு நாளாகமம் பதினைஞ்சாம் அதிகாரம். Uh, கடந்த முறை நாங்கள் பதினைந்தாம் வசனம் வரைக்கும் பார்த்திருந்தோம். We have looked at up to uh, verse fifteen, பதினைந்தாம் வசனம் வரைக்கும் பார்த்திருந்தோம். Where we learned that God wanted to bless the people with rest, right, which will not have any war, right? Rest without war. யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல், யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல், அதாவது போராட்டம் இல்லாத ஒரு சமாதானமான வாழ்க்கையை தேவன் இந்த ஆசாவுக்கு வாக்கு பண்ணினார். God wants to bless him because he believed in God, because he trusted God, right? He was seeking after God, so he was blessed in that way. So the same way today we also can be blessed என்று நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம் இல்லையா? அவனை போலவே இன்றைக்கு நாமும் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை உடையவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். You know, it's the will of God, it's the desire of God that every one of us who believe in the Lord Jesus Christ should have a restful life. We should not be troubled ourselves. நாங்க எங்களை எப்ப பார்த்தாலும் அஹ், பதட்டுக்கு பதட்டத்துக்குள்ளாக்கி கொண்டிருக்க கூடாது. எந்த நேரம் பார்த்தாலும் நாங்கள் அஹ், கவலைப்பட்டு கலங்கி அஹ், போராடி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த சூழ்நிலை நடுவில் எல்லாம் தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். Because God is with us, He will see to all our needs, right? He can take care of all our troubles. எங்களுடைய பிரச்சனைகள், எங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆகவே நாம் என்ன செய்யணுமாம்? அவர் மீது நம்முடைய முழு நம்பிக்கையும் போட்டுவிட்டு நாம் இளைப்பாற வேண்டுமாம். He want us to rest on Him and enjoy the life. ஆகவே this is possible because God will do the work on our behalf, right? Whatever things that need to be worried about, He will do that on our behalf, right? நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லாதபடிக்கு அவர் எல்லாவற்றையும் தன் மீது ஏற்றுக்கொண்டு அவர் செயல்படுவார். ஏனென்றால் ஏற்கனவே அதை நமக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். தாமே எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடித்திருப்பதாக இல்லையா? He has proved on the cross that he has done everything that has to be done for us, right? எங்களுக்காக செய்ய வேண்டிய சகலத்தையும் அவர் செய்து முடித்திருக்கிறார் என்று சொல்லி எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம விசுவாசிக்கலாம், அவர் எப்போதோ செய்து மாத்திரமல்ல, இப்பவும் செய்வார், இனியும் செய்வார். நம்முடைய முழு வாழ்க்கையிலையும் நாம் செய்ய வேண்டிய சகலத்தையும் அவர் செய்வார், right? ஆகவே என்னுடைய கடமை அவருக்குள்ள இளைப்பாறுதல். ஆகவே இந்த நாளில கூட if you are troubled over something, நீங்க ஏதாவது குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால், கவலையோடு கூட காணப்பட்டால், இதோ ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டு, Matthew eleven twenty eight, right? Okay. So ஆகினால இன்றைக்கு இந்த இடத்துல யாராவது உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தால், உண்மைதான் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறீங்க, ஆனாலும் கூட உள்ளுக்குள்ளால ஒரு பெரிய போராட்டம் போய்க்கொண்டே இருக்குது, ஒரு பயம் உங்களை ஆட்கொண்டு இருக்கிறது, அது ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, அந்த பயத்தையும் அந்த கவலையும் நீ என்னிடத்தில் கொடுத்து விட்டு நீ இளைப்பாறு என்று சொல்லுகிறார். நான் அதை பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். நம்ப கஷ்டமா இருக்கும், ஆனால் நம்பினால்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். If we believe, then we'll have that blessing. Okay, right. So when we come to verse sixteen now, fifteen sixteen, right? Two Chronicles chapter fifteen verse sixteen. Okay, uh, will someone read that verse for me, please? அந்த வசனத்தை யாராவது வாசிங்க பார்ப்போம் தமிழில் முதலாவதாக. Okay, now first of all, there we can see how this King Asa removed the mother from the royal uh, position. Okay, அதாவது ராஜாத்தியா இருந்த ஒரு பெண்ணை இங்கே அவன் விலக்கி இருக்கிறான் அவளுடைய ஸ்தானத்திலிருந்து. ஆனால் நன்றாக ஆராய்ந்து பார்த்தால் அது அவனுடைய தாய் என்று போடப்பட்டிருக்கிறது, right? But in English Bible you will see that it's not the mother, it's the grandmother. It's his father's uh, mother. Okay, I don't know why in Tamil it says uh, mother. Tamil சொல்லப்பட்டிருக்கிறது ஆசாவின் தாயான மாகாளை என்று சொல்லி. Maybe uh, she's the one who brought him up. அவனை வளர்த்த ஒரு தாயாக இருந்திருக்கலாம். ஆகவே தாய் என்ற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சரி, அது பிரச்சனை இல்லை. இப்ப என்ன செய்தான் அவன் என்றது ரொம்ப முக்கியம். பாருங்க, ஒரு முக்கியமான ஒரு ஆள், ஒரு தாயை போன்ற ஒருவர், ஆனாலும் கூட அவளை ராஜாத்தியா இராதபடிக்கு ஆசா விலக்கி போட்டான். Right? He didn't allow her to rule the country anymore, right? She cannot be the queen anymore, right? You know why? Because of the simple reason that she, right, had a image of a god or goddess. அஸ்தரோஸ் என்று சொல்லப்படுகிறது ஒரு ஒரு பெண் அஹ், தெய்வம், ரைட்? அப்பாகவே அருவருப்பான விக்கிரகத்தை உண்டு பண்ணின ராஜாவாகிய ஆசாவின் தாயான மாகாள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. So because she made an image, right, of of some some goddess, he has to remove her uh, from her position, right? ஆகவே அந்த காரியத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஒரு பாடம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. அதாவது, you know, whenever we talk about idol, it takes the place of our living God, right? எங்களுடைய தேவனுடைய இடத்தை எடுக்கிறதெல்லாம் விக்கிரகம் இல்லையா? சோ ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம் இதை குறித்து. ஆனாலும் கூட நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், because the children are here. You know, whatever in your life takes the place of the Lord Jesus Christ is an idol that has to be removed from your life.
Right? அது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அது மாத்திரமல்ல, சில பேர் நம்முடைய வாழ்க்கையில கூட இருக்கலாம், ரைட்? அப்படிப்பட்ட விக்கிரகங்களாக, ரைட்? நமக்கு மிக முக்கியமானவர்களாக கூட இருக்கலாம், right? Maybe some of those people in your life are very dear to you. You love them, right? But if they do not help you to believe and worship the living God, then those people cannot be your very close friend anymore, right? I know you have to talk to them. You cannot just hate them. You have to love them, keep on loving them. But you have to be very careful with them because they may lead you into a thing that, that would not glorify God. அவர் அப்படிப்பட்டவர்கள் நம்மை தேவனை விட்டு பிரிப்பதற்கு நமக்கு வாய்ப்புண்டு. ஆகவே அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதத்திலையும் ஆட்சி செய்யக்கூடாது. They should not rule in your life in any way at all, right? You should not give in to them, right? So ஆகவே அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை இந்த இடத்துல நாம கற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கிறது. For us, it's always the Lord Jesus Christ. Why? Because we were separated from God. நாங்கள் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டிருந்தோம், கடவுளை விட்டு பிரிக்கப்பட்டிருந்தோம். ஆனால் நம்மை கடவுளோடு தேவனோடு இணைத்தவர் யார்? அவர் தான் இந்த பூமிக்கு இறங்கி வந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. If not for the Lord Jesus Christ, today you would have been separated from God forever and ever. You cannot even come to him and call him Abba Father, right? Today you are so blessed to call him Father because the Lord Jesus Christ took your place on the cross and he gave his place to you. Who was he? He was a righteous person. He was a righteous God. And he gave you his righteousness, the Bible says. அவர் தன்னுடைய நீதியை உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களிடத்துல இருந்த பாவத்தை அவர் எடுத்து போட்டு விட்டார். He took away the sin that you had in your life and he gave his righteousness so that he can have a relationship with you. He can call you his children and he can bless you. He can be with you, right? So you should never forget that in your life. You must be grateful and thankful to God for that all the time throughout your life, okay? Right. Secondly, now we see not only he removed her, but also he took away all the idols and what did he do? He demolished them. இல்லையா? அஹ் அழகா போடப்பட்டிருக்கிறது. He cut down the idol, crushed it and burnt it because that was so bad eh, to be in his life. அவருடைய விக்கிரகத்தின் மூலமாக நிர்மூலமாக்கினான், பிறகு தகர்த்தான், பிறகு சுட்டரித்து போட்டான். Why? இந்த மூன்றை செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இடத்தை எது எடுத்துக்கொண்டாலும் நமக்கு ஆபத்து தான், right? That nothing should nothing should take the place of the Lord Jesus Christ in your life.
ஆகவே you must always say, first my Lord Jesus Christ and then only all the others and all the other things. முதலாவது என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவருக்கு பிறகு தான் மற்ற எல்லாம் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் நாம் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். It's very, very important that you you declare this all the time, right? Keep on confessing, Jesus is everything in my life. இயேசு தான் என்னுடைய வாழ்க்கை எல்லாமே. என் வாழ்க்கையில் எல்லாமே அவர்தான். அவரை அன்றி வேறொன்றும் எனக்கு முக்கியம் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்தான் எனக்கு வாழ்வு, அவர்தான் எனக்கு லைஃப், அவர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி நாங்கள் சொல்ல வேண்டியதா இருக்கிறோம். Okay, now second thing that we see, uh, maybe third thing இல்லையா, மூன்றாவது காரியத்தை நாங்கள் பார்க்க போறோம். இந்த மனிதன் செய்த காரியம்.